ஹலோ மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் karapodi meen kulambu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஒரு மீன் குழம்பும் ஒரு ஒரு மாதிரி வச்சாதாங்க நல்லாயிருக்கும். இது நான் செஞ்சு காட்டுற மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா தாராளமாகவே ஊற்றிக்கோங்க, மீன் குழம்புக்கு அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கடுகும் வெந்தயமும் சேர்த்துருக்கேன். சும்மா ஒரு கால் கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வந்த கையோட நம்ம வந்து வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம், கருவேப்பிலை கொத்து, இதையும் வந்து நல்லா எண்ணெயில் நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வணங்கி வரட்டும். நம்ம இது நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இது கூட குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், இதையும் சேர்த்து இதையும் நல்லா எண்ணெயிலேயே இந்த ரா ஸ்மெல் போகிற வரையும் நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வணக்கின கையோட நான் இப்போ வந்து தக்காளி வந்து விழுதாக அரைச்சி வச்சுருக்கேங்க. தக்காளி ஒரு மூணு தக்காளி நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து நான் இதில் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்க போகிறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை கலந்து கொஞ்சம் தண்ணி அலசி ஊற்றிக்கோங்க. அலசி விட்டுட்டு இதையும் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஆகட்டும். நான் வந்து ஒரு மசாலா அரைக்க போகிறேன். இப்போ வந்து பூண்டு பூண்டு ஒரு பத்து பத்து பல் பூண்டு, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மிளகு, கால் டேபிள் ஸ்பூன் சீரகம். நான் வந்து இந்த மீன் குழம்புக்கு ஏற்ற மாதிரி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நிறைய வைக்கிறீங்கன்னா கொஞ்சம் நிறையவே சேர்த்து பூண்டோ எல்லாம் நிறைய சேர்த்து வச்சுக்கோங்க. நான் இப்போ வந்து புளிக்கரைசல் ஊற்றிருக்கேன். புளிக்கரைசல் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு. அதே மாதிரி இது கூட அந்த விழுத்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது நான் வந்து ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. இது தண்ணி எந்த அளவுக்கு ஊற்றுறீங்களோ அது நல்லா சுண்டி வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ கொஞ்சம் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இந்த நான் வந்து மூடி வச்சுக்க போகிறேன். மூடிடுங்க, கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் நார்மல் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது குழம்பு. இதில் வந்து இப்போ நான் மீன் சேர்த்துக்க போகிறேன். மீன் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதுங்க. இந்த குழம்பு வந்து கோல்டு காஃபுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி குழந்தை பெற்றவங்களுக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி எல்லாம் தூவி சர்வ் பண்ணுங்கள். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வீடியோஸை எங்கள் சேனலில் பார்க்க kitchens time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.